கார்த்திகை aval pori எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க, வானல் வச்சுக்கோங்க. எள்ளு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு வந்து படபடன்னு பொரிஞ்சு வரணும். இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக நெய் விட்டு கட் பண்ணி வச்சுருக்க தேங்காயை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஈரப்பதம் போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஒயிட் கலர் மாதிரி ப்ரௌன் கலர் வந்தால் போதும், அந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இப்போ கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி பருப்பையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ இதையும் பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தை கேஸில் வச்சுக்கலாம். இதில் ஒரு 4 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். 4 கிளாஸ் பொரிக்கு 1 கிளாஸ் வெல்லம் போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வெல்லம் கரையிற அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ இது வடிகட்டி இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். அடி கனமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அடி பிடிக்காமல் நல்லா வரும் கிளறதுக்கு. மண் தூசி எதுவும் இல்லாமல் இப்போ வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இது பாகு பதம் வர்ற அளவுக்கு நல்லா நம்ம கிளறி விடுவோம். இப்போ பாகு எப்படி நம்ம பதமாக எடுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு தட்டில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி விட்டு பார்த்தீங்கன்னா இது கையில் இப்படி எடுக்கும்போது நல்லா மிட்டாய் மாதிரி எடுக்க வரணும். இந்த மாதிரி உருண்டெல்லாம் இப்படி மிட்டாய் மாதிரி இருக்கணும். இப்போ வந்து இது கரெக்டான ஸ்டேஜு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிறத போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பொரியும் போட்டு இதை நல்லா கிளறி எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க, ஆஃப் பண்ணாதீங்க. பொரியை எடுத்து அமுக்கி பாருங்கள். இது வந்து நல்லா கிறிஸ்பியாக வரணும். நமுத்து போகாமல் நீங்கள் செய்கிற வரைக்கும் இந்த மாதிரி கிறிஸ்பியாகவே இருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.